இயற்கையிலே மனிதர்கள் உடம்பு மாதிரி தாவரங்களிலும் செடிகளிலும் கள்ளி செடிகளிலும் ஊன்றிய தோட்டம் பாருங்கள். திஷ்டி கள்ளி, அது மேலே பூக்கள், அந்த மொட்டுக்களில் மனிதர்கள் இரண்டு கை தூக்கி எக்ஸசைஸ் செய்வது போல் காட்சி தெரிகிறது. இயற்கையின் அன்னையின் சக்தியால் உருவாகியுள்ளது. எங்கள் வீடு மாடி தோட்டத்தில் திஷ்டி கள்ளி, அதில் இன்று பூத்த கள்ளி மொட்டுக்கள், மனிதர்கள் பொம்மைகள் போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளது. அதிசயமான அபூர்வமான தகவல்கள். திஷ்டி கள்ளி ட்ரீ பேங்கிலிருந்து முல்லைவனம்.